Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கீழத்தஞ்சை மாவட்டம் கம்யூனிஸ்ட் தியாகி sikal pakirisami 57வது நினைவு நாளாக கீழத்தஞ்சை மாவட்டங்களில் கொண்டாடுகிறார்கள். கீழத்தஞ்சை மாவட்டம் என்பது தந்தை பெரியாரினுடைய மிகப்பெரிய கோட்டையாக இருந்த பகுதி. தந்தை பெரியாருக்கு பிறகு அந்த கோட்டை மிகப்பெரிய ஓட்டை விழுந்து அத்துணை பேரும் கம்யூனிஸ்டுகளாக மாறிவிட்டார். அப்படி மாறிய பிறகுதான் கீழத்தஞ்சை மாவட்டம் கம்யூனிஸ்ட் கோட்டையாகவும் இன்று வரை திகழ்வதற்கு காரணம் பெரியார் கொள்கை முழுக்க முழுக்க ஊடுருவிய நிலம் அது. இந்த நிலத்தில் நீங்க முழுக்க முழுக்க கம்யூனிசத்துக்கு எதிர்ப்பான நபர்களும் உருவானிய கோட்டை அது. நெல் உற்பத்தியாளர் சங்கம் என்கின்ற அமைப்பு 1967க்கு முன்பு kalaigner karunanidhi அவர்களுக்கு 11 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்கப்படுகிறது. இந்த நிதி கம்யூனிஸ்டுகளை ஒடுக்குவதற்கு, கம்யூனிஸ்டுகளுடைய ஆதிக்கத்தை சீர்குலைப்பதற்காக திமுகவிடம் கொடுக்கப்பட்ட நிதி. அன்றைய காங்கிரஸ்காரர்கள் என்றால் யார் அந்த காங்கிரஸ்காரர்கள்? வடபாதிமங்கலம் மைனர், வலிவலம் தேசிகர், 1000 ஏக்கர் நிலங்கள் அவர்களுக்கு, கோயில் நிலங்கள் அவர்களுக்கு சொந்தமாக மாற்றி கொண்டார்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். இவர்களிடம் கம்யூனிஸ்டுகள் அடங்க மறுக்கிறார்கள், கொடுத்த கூலியை வாங்க எதிர்க்கிறார்கள். இதை அன்றைய sikal pakirisami தலைமையிலே மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். கோபாலகிருஷ்ணன் நாயுடு அவர் நீங்க மாப்பிள்ளை கோபாலகிருஷ்ணன் திருமணமே செய்து கொள்ளாமல் மாப்பிள்ளை விருந்து, யார் ஏழை விவசாயிகள் வீட்டில பெண்களுக்கு திருமணம் நடந்தால் அந்த பெண் கோபாலகிருஷ்ணனுடைய அந்த புறத்துக்கு முதல் நாள் விருந்து வைத்தாக வேண்டும். இதுதான் எழுதப்படாத சட்டம். இதை எதிர்த்தவர் தான் sikal pakirisami, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய 27 வயது தோழன். இவர்களை நீங்க அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நெல் உற்பத்தியாளர் சங்கம் கட்டப்பட்டு 11 லட்சம் ரூபாய் karunanidhi அவர்களுக்கு நிதி கொடுக்கப்பட்டு அன்றைய திமுக பொருளாளரான karunanidhi அண்ணாவிடம் கொடுத்து அந்த திருவாரூர் நாகப்பட்டினம் தொகுதியை விருப்பப்பட்டு கேட்கிறார். யார் அதிக நிதி கொடுக்கிறார்களோ திமுகவிற்கு அவர்களுக்கு விரும்பிய தொகுதி கொடுக்கப்படும் என்று அண்ணா சொன்ன பிறகு, அண்ணாதுரை சொன்ன பிறகு அந்த தொகுதி சொந்த தொகுதியான திருக்குவளை சேர்ந்த நாகப்பட்டினம் தொகுதியை கேட்கிறார். கம்யூனிஸ்டுகள் கொடுக்க மறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். எதிர்ப்பதில் அந்த முன்னணி வீரனாக இருந்தவன் தான் நீங்கள் சிக்கல் பக்கிரிசாமி. இந்த பக்கிரிசாமியினுடைய எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாத திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் ஒருவரான karunanidhi அவர்கள் பின்வாங்கி விடுகிறார். பின்வாங்கி விட்ட பிறகு அவர் மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு ஆளாகிறார். அவர் மிகப்பெரிய சதி வலை பின்னப்பட்டு அவர் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் முடிந்து இரவு திரும்புகிற பொழுது மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டார். இப்படி கொலை செய்யப்பட்ட சிக்கல் பக்கிரிசாமி நாகப்பட்டினத்திலிருந்து பொதுக்கூட்டம் கேட்டுவிட்டு நடந்து வருகிற பொழுது மின்சாரம் தடைபடுகிறது. மின்சாரம் தடைபட்ட பிறகு நீங்க கொலையாளிகள், போலி கொலையாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். போலி கொலையாளிகள் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த போலி கொலையாளிகள் அத்தனை பேரும் அம்பலவாணன் என்பவர் தலைமையில் நீங்க 5க்கு மேற்பட்ட குற்றவாளிகள் கணபதி, பாரதி மோகன், கிட்டு, சஞ்சீவி, மாரியப்பன், இந்த போலி குற்றவாளிகள் தலைமையில அவர்கள் காவல்துறையில் சரண்டர் ஆக்கப்படுகிறார்கள். அப்பொழுது நீங்க மாவட்ட காவல் துறை கண்காணிப்பர் அலுவலகத்தில் டிஎஸ்பியாக இருந்தவர் சரவண பெருமாள் என்கின்ற ஒரு அதிகாரி. அவர் தான் டிஎஸ்பி. அவர் தான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில், நீங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதயகுமாரன் கொலைக்கு பின்னணியில இருந்தவர் அந்த சரவண பெருமாள் தான். இந்த சரவண பெருமாளுடைய மகள் தான் ஊட்டி கலெக்டராக இருந்த நேர்மையான அதிகாரி இன்னசென்ட் திவ்யா. இந்த சரவண பெருமாள் திமுக ஆட்சி காலத்தில் நீண்ட நெடிய உயர் பதவிகளை வகித்து ஐபிஎஸ் கொடுக்கப்பட்டது அவருக்கு. அந்த காலத்தில் நீங்க நாகப்பட்டினத்தில் சாமி துரை பப்ளிக் பிராசிக்யூட்டர், அவர் பின்னாளில உயர் நீதிமன்ற நீதிபதி ஆக்கப்பட்டு திமுக அவருக்காக அனுதாபம் தெரிவித்தது. அதே போல டிஜே சாமிநாதன் ஹைகோர்ட் நீதிபதியாகவும் மாறினார். இதற்கு பின்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய அரசியல் இருந்தது. ராமநாதபுரத்திலிருந்து வந்த போலி குற்றவாளிகள் மூட்டை தூக்குகிற அம்பலவாணனுக்கு பக்கிரிசாமிக்கும் என்ன முரண்பாடு இருந்து விட போகிறது? அத்தனை பேருமே அம்பலவாணனுடைய வீட்டிலே கூலி வேலை செய்கிற இவர்கள் பக்கிரிசாமி கம்யூனிஸ்ட் தியாகியை கொலை செய்ய வேண்டிய நோக்கம் என்ன? இவர்கள் திருச்சி சிறையில் அடைக்கப்படாமல் கிளை சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். இப்படி பல வரலாறுகள் சிக்கல் பக்கிரிசாமியினுடைய கொலை வழக்கில் பின்னி பிணைந்து கிடக்கிறது. கோபாலகிருஷ்ண என்பவன் கீழ்வெண்மணியில டிசம்பர் 25 மிகப்பெரிய 42 உயிரை உருபடி நெல் கேட்டதற்காக கொண்டொழித்த நாள். இந்த கோபாலகிருஷ்ணன் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய ஒரு தலைவன். இந்த உற்பத்தியாளர் சங்கம் கம்யூனிஸ்டுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கம்தான் 11 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து தங்களை தற்காத்துக் கொள்கிறது. கோபாலகிருஷ்ணன் 42 உயிர்களை கொலை செய்த கோபாலகிருஷ்ணன் பிணையிலே வெளியே வருகிறான், தண்டனையிலிருந்து வெளியே வருகிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்குள்ள ஒரு பெரிய அரசியல், திமுக அரசியல் இருந்ததாக இன்று வரை கம்யூனிஸ்டுகளால் சொல்லப்படுகிறது. கம்யூனிஸ்டுகள் 1984 வரை எம்ஜிஆர் உடல்நல நலிவுற்ற பிறகு இந்த கம்யூனிஸ்டுகள் திமுக அணிக்கு செல்கிறார்கள். 67லிருந்து 84 வரை கம்யூனிஸ்டுகள் திமுக அணியிலே சேராததற்கு சிக்கல் பக்கிரிசாமியுடைய மரணமும் ஒரு காரணம். சிக்கல் பக்கிரிசாமி மரணத்தை தொடர்ந்து cpm அந்த பகுதியில் பல முறை பல போராட்டங்களை நடத்தினார்கள், ஆர்ப்பாட்டங்களை நடத்தினார்கள், மக்கள் பெருந்திரள் பொது கூட்டங்களை நடத்தினார்கள். அம்பலவாணன் என்பவர் நீங்க அந்த பகுதியில் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை நீங்க அந்த தொகுதியினுடைய அம்பலவாணன் முதலியார் ஒருங்கிணைப்பாளராக இருந்து நீங்க 77ல எம்எல்ஏ சீட் கொடுக்கப்பட்டது. அவர் தோற்று போனார், மக்கள் ஓட்டு போடல. அந்த அம்பலவாணன் திமுகவினுடைய ஒரு தலைவராக நீடிப்பதின் மர்மம் என்ன? அந்த காலத்தில் கம்யூனிஸ்டுகள் இதை மிகப்பெரிய குற்றமாக இதை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆக நீங்க கணபதி, பாரதி மோகா, கிட்டு, சஞ்சீவி மாரியப்பன் இந்த போலி குற்றவாளிகளை இதுவரை மீண்டும் விசாரிக்கப்படாமலே அவர்கள் பாதுகாக்கப்பட்டு திமுக ஆட்சி காலத்திலே அத்தனை பேரும் விடுதலை செய்யப்பட்டார்கள். சிக்கல் பக்கிரிசாமி என்பவர் நீங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து கொண்டு சீரழிவு கலாச்சாரங்களை செய்கிற பண்ணையாரை எதிர்த்தார். பண்ணையார்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். பண்ணையார்களுக்கு உதவியாக அன்றைய திமுகவும் உதவியாக இருந்தது. இந்த நெல் உற்பத்தியாளர் சங்கம் தான் பண்ணையார்கள் சங்கம். இந்த பண்ணையார்கள் சங்கம் தான் 11 லட்சம் ரூபாய் திமுகவுக்கு வாரி வழங்கிய சங்கம். 67 ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்களுக்கு 11 லட்சம் ரூபாய் என்பதில் மிகப்பெரிய தொகை. இந்த 11 லட்சம் ரூபாய் கொங்கு மண்டலத்திலே வசூல் செய்யப்படவில்லை, வளமையாக இருக்கக்கூடிய திருச்சியிலே வசூல் செய்யப்படவில்லை. எங்கு வசூல் செய்யப்படுகிறது? தஞ்சை டெல்டாவில். தஞ்சை டெல்டா மாவட்டத்தில் கம்யூனிஸ்டுகளை ஒழிக்க வேண்டும், கம்யூனிஸ்டுகள் வளரக்கூடாது, கம்யூனிஸ்டுகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய சிக்கல் பக்கிரிசாமியினுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைக்க வேண்டும். இப்படியாக கோபாலகிருஷ்ணன் என்பவன் 42 பேரை கொலை செய்கிற பொழுது எந்த சாட்சியும் இருக்கக்கூடாது என்பதற்காக தப்பி வந்தவர்களை எல்லாம் நீங்க குன்றொழித்த வரலாறு மிகப்பெரிய வரலாறு. கம்யூனிஸ்டுகள் திமுகவோடு மாறி மாறி கூட்டணி வைத்ததனுடைய விளைவு பல உண்மைகள் தீயிலே கருகி போய்விட்டது. சிக்கல் பக்கிரிசாமியினுடைய மரணத்தை பல ரகசியங்கள் ஒளிந்து கிடப்பதை இன்று வரை கம்யூனிஸ்டுகள் கண்டுகொள்ளவே இல்லை. கூட்டணி சேர்ந்து கொள்ளுகிறார்கள் என்பதுதான் வேதனையிலும் வேதனை. சிக்கல் பக்கிரிசாமி வழக்கு கம்யூனிஸ்டுகள் பல முறை அந்த வழக்கை விசாரிப்பதற்காக பல முயற்சி செய்தும் அன்றைய திமுக அரசாங்கத்தால் அது நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை. சிக்கல் பக்கிரிசாமி வழக்கில நீ பல விசாரித்த சாமிதுரை, சாமிநாதன் போன்றவர்களெல்லாம் நீங்க திமுகவினுடைய ஆதரவில் உயர் பதவிகளுக்கு வருவதற்கு, ஐபிஎஸ்க்காக சரவண பெருமாள் வருவதற்கும், சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதயகுமாரனுடைய மரணத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இதையெல்லாம் திராவிட இயக்கம் கம்யூனிஸ்டுகளை ஒழிப்பதற்கு செய்து முடித்த மிகப்பெரிய அவலம். இந்த அவலங்களை கம்யூனிஸ்டுகளே கண்டுகொள்ளவில்லை. சிக்கல் பக்கிரிசாமிக்கு கார்த்திகை 1ஆம் தேதி நினைவு நாள் கொண்டாடுகிற பதாதைகளை cpm தோழர்கள் வைக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஆனால் சிக்கல் பக்கிரிசாமியினுடைய மரணத்திற்கு பின்னால் உள்ள மர்மங்களை இதுவரை யாரும் திரைப்படமாக பதிவு செய்யவில்லை, குறும்படமாக பதிவு செய்யவில்லை, சீரியல்களாக பதிவு செய்யப்படவில்லை. சிக்கல் பக்கிரிசாமியினுடைய மரணத்தினுடைய பல மர்ம முடிச்சுக்கள் இன்று வரை அவிழ்க்கப்படாமலே இருக்கிறது. மின்சாரம் தடைபட்டது, இந்த போலி குற்றவாளிகள் கைதானது, உண்மை குற்றவாளிகள் ராமநாதபுரத்திலிருந்து வந்தது. இப்படி பல முடிச்சுக்களை அவிழ்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இப்படி அவிழ்க்கப்படாமலே சிக்கல் பக்கிரிசாமியினுடைய வழக்கு நீங்க நீண்டு கொண்டே போகுமா, அல்லது வழக்கு முடிந்த பிறகு அவருடைய மர்மங்கள் அவிழ்க்கப்படாமலே முடிந்து போகுமா என்பதை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம்தான் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆக இன்று நினைவு தினத்தில் இதை நாம் அவருடைய வழக்கை மீண்டும் பல மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டி இருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.